ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஃபிஷிங் ஹார்பர்லாம் போகலங்க. ரொம்ப நாளாக உடம்புக்கு முடியல, அதனால வீட்டில் நான்வெஜ்ஜே சமைக்கல. சரி, இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அதனால கடையிலே வாங்கிட்டு வாங்க அப்படின்னாச்சு. ஏன்னா உட்காந்து கழுவ முடியாது, நீட் பண்ண முடியாது. அதனால இதை பாருங்க, அரை கிலோ சாலை. இது எவ்வளோ பன்?
60 ரூபா.
60 ரூபாயா? அப்புறம் இது 60 ரூபா வெட்டி நீட் பண்ணியே கொடுத்து விட்டாங்க. சாலை நல்லா இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வாங்க முடியாது என்னதான் இருந்தாலும். அப்புறம் பாருங்க, இந்த ஊளி, பால் ஊளி.
பால் வந்து இது அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, 200 ரூபா.
அரை கிலோ கொஞ்சம் கம்மியா 200 ரூபா. ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
பெரிய.
ஒரு மீன் தான் பார்த்துக்கோங்க. ஷீலா மீன் பீங்கல்ல, அதுல தான் நல்ல வெள்ளை ஊளி, பால் குடும்பம் நல்லா இருக்கும். இந்த மீன் பொரிச்சு சாப்பிட நல்லா இருக்கும், குழம்பு வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். இன்னைக்கு இந்த மீனை சாலையை கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு பொரிக்கவும் செய்யணும். இதை கொஞ்சம் வறுத்துடலான்னு வச்சிருக்கேன். அப்புறம் வீட்டில் நம்ம சாப்பிடாம இருந்தாலும் இந்த நாய்க்குட்டியும் பூனைக்குட்டியும் சாப்பிட்டே ஆகணுங்கிறதுக்கு நான்வெஜ். அதனால அவங்களுக்காண்டியே மெனக்கெட்டு இன்னைக்கு வாங்கியிருக்கு. அதுலேயும் பூனைக்குட்டி சுத்தமாக சாப்பிடல ரொம்ப நாளா. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடியோ ஏன் ரொம்ப நாளாக போடலன்னு. உடம்புக்கு முடியல அதான் போடல. இனிமேல் கண்டினியூஸாக போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.